எப்பா என்ன வெயில், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வெயிலில் போய் அத்தை வெளியில் கிடந்து தூங்குறாவ, உள்ளே போய் ஃபேன் போட்டு தூங்கலாம்ல. ஏத்தே எழும்புங்க, உள்ளே போய் படுங்க. நான் சொன்னால் இவ என்னைக்கு கேட்டாவ, அவிய மவன்கிட்ட போய் சொல்லுவோம். நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது. இந்த மதுக்கு அவிய அம்மா வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணணுங்க எண்ணமே வராதுல்ல. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் தான் நான் ஃபோன் பண்ண முடியும். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நான் போகலையே. எதுக்கு மது நீ அங்கே போகல? உங்கள் அக்கா ஊருக்கு போகிற பாதையில் உள்ள பாலம் மட்டும்தான் ரிப்பேராக இருக்குமோ? உங்கள் ஊருக்கு போகிற பாதையில் உள்ள பாலமும் ரிப்பேராக இருக்கு மது? ஆமாம், ரிப்பேராக தான் இருக்குது. நீங்கள் தான் போய் சரி பண்ணணுமா? ஆமாம், அத்தை எதுக்கு வெளியில் படுத்திருக்காவ? வெளியிலே படுத்திருக்காவ? ஏன் உங்களுக்கு தெரியாதா? உண்மையிலே தெரியாது மது, அவிய வெளியே உட்காந்து தான் இருந்தாவ. உள்ளே போய் ரெண்டு பேரும் என்ன பேசுறாவன்னு கேட்போம். இப்போ வெளியில் படுத்து தான் இருக்காவ, உள்ளே வந்து படுக்க சொல்லுங்க. அவிகளுக்கு எப்போ உள்ளே வந்து படுக்கணும்னு தோணுதோ அப்போ உள்ளே வந்து படுக்கட்டும். நீங்கள் என்ன அவிய கூட சண்டையை போட்டியே? நான் அவியிட்ட சண்டை போடல, அவிய தான் சாப்பிட மாட்டேன்னு இருக்காவ. அப்போ சாப்பிடாம தான் வெளியில் படுத்துருக்காவளா? ஆமாம் மது, எப்போ வயிறு பசிக்குதோ அப்போ சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாவ. சரி, அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க. நீங்கள் அவியலை போய் எழுப்பிட்டு வாங்க, நான் ரெண்டு தட்டில் சோறு போட்டு வைக்கேன். நான் சாப்பிட்றேன் மது, நீங்கள் சாப்பிட்டா போதும், நான் சாப்பிடண்டாமோ? நீ என்ன சாப்பிடல மது? நான் சாப்பிடாம தான் என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன். நான் உள்ளே போய் சோறு போடுறதுக்குள்ளே உங்கள் அம்மாவை எழுப்பிட்டு வாங்க. மது, நான் உள்ளே போய் சோறு போடுதேன், நீ அம்மாவை போய் எழுப்பிட்டு வா. நான் கூப்பிட்டு பார்த்தேன், அவிய எழும்பல, என்ன போய் தான் உங்களை கூப்பிட சொல்லுதேன். சரி, நீ உள்ளே போய் உனக்கு சோறு போட்டு சாப்பிடு. அவியலுக்கு எப்போ வயிறு பசிக்குதோ அப்போ உள்ளே வந்து சாப்பிடுவாங்க. என்ன பேசிங்க பேசுறிய? தினம் அவிய 1 மணிக்குள்ளேயே சாப்பிட்றாவ, இன்னைக்கு 2 மணி ஆகுது, என்ன சாப்பிடலைங்கிற அக்கறை உங்களுக்கு இருக்கா? எனக்கெல்லாம் அக்கறை இல்லை, உனக்கு அக்கறை இருந்தால் போய் கூப்பிடு. வெளியில் படுத்திருக்கிறது யாரோ ஒரு ஆள் இல்லைங்க, உங்களை பெற்ற அம்மா. அம்மா அம்மா மாதிரி நடந்தால் பேசலாம், அடுத்தவங்க இஷ்டத்துக்கு ஆடுற பொம்மை மாதிரி இருந்தால் எங்கே பேச? நீங்கள் பேசுகிறத பார்த்தா நான் வர்றதுக்கு முந்தி இங்கே ஏதோ பிரச்சனை நடந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன் மது, நீ உள்ளே போய் சாப்பிடு. அப்போ நீங்கள் அவியல உள்ளே வர சொல்ல முடியே? நான் சொல்லி அவிய வெளியே போயிருக்காவ, அவியலாக தானே போனவ, அவியலாவே வருவாவ. சரி, அப்படின்னா நானே போய் கூப்பிடுறேன். மது, நான் சொல்கிறத கேளு, அவிய ஒன்றையே திட்டுவாவ, நீ உள்ளே போய் சாப்பிடு. வெளியில் அவிய சாப்பிடாம படுத்திருக்கோம்ல, என்னாலெல்லாம் இங்கே நிம்மதியாக சாப்பிட முடியாது. நீ இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க. இங்கே என்ன நடந்துங்கிறது உங்களுக்கு தெரியுமில்ல? சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவிய ஒன்னிய மன்னிப்பு கேட்க சொல்கிறவ. இதை நீங்கள் வந்தோடனே சொல்லியிருந்தா இதே நேரம் அத்தை சாப்பிட்டே முடிச்சிருப்பாவ. நான் வெளியில் போய் அத்தைகிட்ட மன்னிப்பு கேட்டு அத்தையை கூப்பிட்டு வரேன். அவங்க மன்னிப்பு கேட்க சொல்கிறது அவங்க கிட்ட இல்லை, அவங்க ஃப்ரெண்டு சாந்தா கிட்ட. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் சாப்பிட்டேன்னு சொன்னாவளா? ஆமாம் மது. சரிங்க, அப்படின்னா நான் போய் மன்னிப்பு கேட்டு வரேன். நீ தான் ஒரு தப்பும் பண்ணலையே மது, அப்படி இருக்கச்சுல அவங்கக்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இப்போ எனக்கு அத்தை சாப்பிடணும், அதுதான் முக்கியம். அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு இல்லை, அவ்வளோ ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வந்தாலும் அவ்வளோ பேர்த்துக்கிட்டே நான் மன்னிப்பு கேட்கேன். வேண்டாம் மது, நீ ஒன்றும் அவங்கக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்க போண்டாம். என்ன பாருங்க, மான அவமானத்தை பார்த்தாலாம் முடியாதுங்க. இங்கே அத்தை பட்னியாக கிடக்காவ, அத்தையே சாப்பிட வைக்கிறது தான் எனக்கு இப்போ முக்கியம். சொன்ன கேளு மது, நீ ஒன்றும் மன்னிப்பு கேட்க போண்டாம்.
சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே மன்னிப்பு கேட்க போகல. நீங்கள் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைங்க, அது போதும். என்ன மதுனி சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்க? அவங்க வயிறு பசிச்சா தன்னால் சாப்பிட வர்றாவ. உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது. சரி, உன் விருப்பப்படியே போ, அப்புறமா நீ வருத்தப்படுவ. அத்தை, நான் இப்போ உடனே போய் மன்னிப்பு கேட்டு வரேன்.